Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரோபோ சங்கர் பேசுறேன். Asathal TV இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல். தவறாம நம்ம Asathal TVயை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ நான் சாதாரண நடக்க ஒன்று வேணாம், எந்த இடத்துல எதை பேசக்கூடாதோ அந்த இடத்துல முதல்ல ஆரம்பிப்பாங்க. இப்போ எதில் ஒரு நாகர் ஒரு கல்யாண வீடு இருக்குது, கல்யாண வீட்டில் பந்தியில் உட்காந்தோடனே முதல்ல ஆரம்பிப்பான், என்னடா சோத்துல போய் கல் இளவை போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா. எங்கே கரெக்டாக பேசுவோம் அந்த இடத்துல இளவு. இன்னொரு ஆள் வந்து ஏடா இளவுண்டுக்கிட்டு இருக்க, என்ன இளவுண்டுக்கிட்டு இருக்க, கருமாந்திரம் பிடிச்சவனே சாப்பிட்ற எதை போட்டேன்னா சாப்பிட்றா அப்படின்னு. மூணாவது ஆள் என்னடா என்ன நினச்சிக்கிறீங்க, கல்யாணம் பாவம் கஷ்டப்பட்டு ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணத்தை பண்ணி வைக்கிறான், நீ இளவுன்ற கருமாந்திரம்ன்ற போன மாதிரி உட்காந்துருக்கீங்களாடா அப்படின்ட்டு அவன். மூணாவது ஆள்கிட்ட, ஏய் பெரிய மனுஷன் நீயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியா, போனோம்ன்றான் கருமாந்திரமே பாவமா இல்லையா அந்த கல்யாணத்தோட கல்யாணோட வேற என்னமா நீ சொல்லியா, நீங்கள் சாப்பிடுங்க, எவ்வளோ தாலியத்தை அம்மளுக்கு நீங்கள் வாட்டி சாப்பிடுங்க அப்படின்ட்டு அவன். நிறைய கூட நனையாமல் குளிப்பாட்டுறது வந்து நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு தான். வெவ்வரமாக ஒரு ஒரு வரியும் தான் சொல்லுவாங்க. உங்கள் அப்பா என்னடா வேலை பார்க்குறாரு அப்படின்னு, எங்கள் அம்மா சொல்கிற எல்லா வேலையும் அவர் தான் பார்க்குறாரு. புளிக்குழம்பு வைக்கிறது, ரசம் வைக்கிறது, மோர் குழம்பு அத்தனை அந்த மனுஷன் தான். அதுக்கடுத்து நம்ம ஏதாச்சும் தோண முடியுமா அடுத்து பேச? ஒன்றும் முடியாது. ஒரு திருட போனேன் ஒரு வீட்டுக்கு போனவன் டக்குன்னு பீரோ நிறையா பணம் இருக்குது அதை விட்டுட்டான். இந்த பக்கம் பீரோ நிறையா நகை இருக்குது அதை விட்டுட்டான். அந்த பிள்ளை போட்டிருந்த காப்பையும் தாலியை போய் விற்கு நத்திருக்கான். அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. ஒன்று நகை எடுக்க வேணாம்னு சொல்லி எடுத்துக்க, பணத்தை கூட எடுத்துக்க, தாலியை போய் அக்கிறியாடா அப்படின்னு. என்னுடைய முதல் திருட்டு அதே மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு.
ஹலோ, கப்ளிங் கஸ்டமர் கேர், யார் பேசுறது?
வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்க.
ஆ சொல்லுங்க. நீங்க என்ன ஃபோன் யூஸ் பண்றீங்க?
என்னங்க?
நீங்க என்ன ஃபோன் யூஸ் பண்றீங்க?
மொக்கையா.
என்னது?
மொக்கையா.
மொக்கையாவா? காலங்காத்தாலேவா? சரி, அது இல்லைங்க, உங்க செல் நம்பரை சொல்லுங்க.
செல் நம்பர் வந்து 10,30,670.
ஆ ஆ ஆ என்ன செல் நம்பரை கேட்டால் இம்புட்டு பெரிய நம்பரா சொல்றீங்க?
This is long number.
Wrong நம்பரா? எங்களுக்கெல்லாம் ராங் நம்பர் வரும், இது என்ன லாங் நம்பரு?
ஆமா, அது என்னது உனக்கு போன் பண்ணா வெறும் பாட்டா கேக்குது?
ஆ இது சாங் நம்பரு.
சாங்கா?
ஆ
மவனை இப்படியே பேசின உனக்கு சங்கு தாண்டே.
காலங்காத்தால போன் பண்ணி இந்த ராவு அடிக்கிறீல, நீ யார் யா நீ?
தெரிஞ்சா பொண்ணு கொடுக்க போறியாக்கு?
ஆ உங்க மூஞ்சிக்கு பொண்ணு தான் கொடுப்பாங்க, புண்ணு தான் ஏன் கொடுப்பாங்க உன் மூஞ்சிக்கு? ஏன் அப்படி காலங்காத்தால வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? எங்கேருந்தியா பேசுற?
போன்ல இருந்தா பேசுவாங்க.
ஆ அப்போ நாங்கள் மட்டும் போட்டோல இருந்தா பேசுகிறோம். அதுலேப்பா காலங்காத்தால இப்படி போன் பண்ணி ராவடி அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு என்ன பிரச்சனை?
2 நாளா வயிறு பிரச்சனை, ஒரு வாரமா காசு பிரச்சனை, என்ற பொண்டாட்டி எனக்கு என்னைக்குமே பிரச்சனை.
ஆ ஆ இப்போ நீ தாயா எனக்கு பிரச்சனை. பாடா படுத்திட்டு இருக்காங்களே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
என்ன கேட்ட?
என்னை பார்த்தா உனக்கு எப்படிப்பா தெரியுது?
செத்த நாய் தின்ன மாதிரி தெரியுது.
போனில் பேசினதுக்கு இப்படி சொல்றியான், நேரில் பார்த்தா என்னத்தெல்லாம் சொல்லுவானோ. நன்றி. அடுத்ததா ஹலோ, யார் பேசுறது? இது கப்ளிங் கஸ்டமர் கேருங்க, யார் பேசுறது? ஏய், என்ன இந்த சிரி சிரிக்கிற? என் ஜோக்கை கேட்டால் யாரும் சிரிக்க மாட்டாங்க, இப்படி சிரிக்கிற நீ. ஹலோ, யார் பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் எங்க லூஸ் மோகன்,
ஆ, என்னது லூஸ் மோகனா? அப்போ உங்க அண்ணன் பேரு
அண்ணன் பேர் டைட்டு மோகன்.
ரைட்டு மோகனா? சொல்லுங்க, எதுக்காக ஃபோன் பண்ணீங்க?
மைனா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணா எனக்கு குத்துப்பாட்டு கேட்குமாமே.
ஆ ஆ ஆமா, குத்து பாட்டு குத்தாத பாட்டு எல்லாம் கேட்கும். டைலர் டியூனை கேட்குறீங்களா?
மைனா, இந்த பிளான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ சொல்லுங்க.
இந்த பிளான் கேட்ட உடனே ஷாக் ஆயிட்டேன்.
ஆ, ஷாக் ஆயிட்டீங்களா? ஏன் வடிவேல் கணக்கா பேசுற? இங்க இருங்க, நீங்க டைலர் டியூன் வைக்கணும்டா மொதல் கேபிட்டல் அமௌண்ட் கட்டணும். கேபிட்டல் தெரியும்ல?
கேபிட்டல் தெரியும்.
என்ன தெரியும்?
இந்தியாவுடைய கேபிட்டல் வந்து டெல்லி, தமிழ்நாடு கேபிட்டல் சென்னை.
ஆ, அப்புறம்
என் கேபிட்டல் என் பொண்டாட்டி.
இப்படியே பேசிக்கிட்டு இருப்பா. அந்த கேபிட்டல்லையா விட்டா நீ ஒரு உலக வரைபடத்தை எடுத்து வச்சு ஒவ்வொரு நாட்டுக்கும் கேபிட்டல் காட்டுவீங்க போல. அது இல்லையப்பா, கேபிட்டல் அமௌண்ட் கட்டி ஏபிபின்னு டைப் அடிச்சு, பேபி இல்லையப்பா பிபி, ஏபிபின்னு டைப் அடிச்சு,
என்ன பேபியா? A for Amala,
ஆமா, ஏ பார் அமலா, ஏ பின்னு அடிச்சு, B பார் பானு, அப்புறம் C for chief guest, M for Madan Babu sir, R for Raja சார்னு சொல்லிட்டே போப்பா.
B for Banu.
வணக்கம் ஐயா, நான் தான் உங்கள் கிளாஸ் டீச்சர்லே. சார் அது கிளாஸ் டீச்சர்ல, கிளாஸ் டீச்சர் எனக்கு தெரியும் ஐயா, உங்களுக்கு தெரியுதானே? டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன்லே, இவ்வளோ பேசுகிறேன்லே, சட்டைங்க ஐயா சுருக்க சுருக்கமாக இருக்கே. சார் 60 ரூபா கொடுத்து துணி வாங்கி 90 ரூபா கொடுத்தா சார் தச்ச சட்டை சார் இது. ஐயா ஏன் சுருக்க சுருக்கமானுக்கு கேட்டா இவ்வளோ பேசுகிறல்லே? சார் 4 கடையேறி 3 அயன் பிளாக்ஸ் பிராண்டை பார்த்து 2 வேலை கேட்டு 1 வாங்கினேன் சார். ஆனால் இந்த பாலா போகிறாங்கன்ட்டு எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரில சார். எனக்கு கொண்டு ஆசையாக என்ன ஐயா சட்டு ஏன் சுருக்க சுருக்கமாக இருக்குன்னு கேட்டா ஒரு பீரியட் ஏன் முஸ்தி ஐயா. சரி அது போட்டோம், வந்ததுலேருந்து ஒரு நாற்று அடிக்குதுலே, யார் யாரு? சார் அதுவா உன் குளிக்கல அதனால தான் இந்த நாற்று அடிக்குது. யார் யா குளிக்கல எந்திரிப்பா. சார் ஏன்னா பம்பு செட்டில் குளிச்சு தான் சார் பழக்கம். இப்போலாம் கரண்ட்டே வர்றதில்லை சார். நான் ஸ்கூலுக்கு வந்த அப்புறம் தான் கரண்ட்டே வருது. கரண்ட் வந்த அப்புறம் தான் பம்பு செட்டில் தண்ணியே வருது சார். நான் குளிக்கணுன்னா ஒரு நாள் லீவ் போட்டு தான் சார் ஆகணும். லீவ் கொடுங்க சார், லீவ் கொடுங்க. ஐயா உன் ஃபீலிங் தெரியுதுல்லே, உட்காரு.
கோயில் மணிய நம்ம அடிச்சா சத்தம் வரும். அதே கோவில் மணியால நம்மள அடிச்சா ரத்தம் வரும்.
கொலுசு போட்டா சத்தம் வரும், சத்தம் போட்டா கொலுசு வருமா? வேலை செஞ்சா சோறு, அதே வேலைய ரொம்ப செஞ்சா போரு. அம்மா கொட்டினா வலிக்கும், அப்பா கொட்டினா வலிக்கும், மிஸ்ஸு கொட்டினா ரொம்ப வலிக்கும். இதுவே முடி கொட்டினா வலிக்குமா? அயன் பாக்ஸ்ல அயன் பண்ணலாம், பென்சில் பாக்ஸ்ல பென்சில் பண்ண முடியுமா? லஞ்ச் பேக்ல லஞ்ச் எடுத்துட்டு போகலாம், ஸ்கூல் பேக்ல ஸ்கூல் எடுத்துட்டு போக முடியுமா? க்ரீம் பிஸ்கெட்ல க்ரீம் இருக்கும், நாய் பிஸ்கெட்ல நாய் இருக்குமா? பல்வலி வந்தா பழ புடுங்கலாம், இதுவே தலைவலி வந்தா தலையை தான் புடுங்க முடியுமா? சைக்கிள் ஸ்டாண்ட்ல சைக்கிள் இருக்கும், ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஆட்டோ இருக்கும், பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் இருக்கும். இதுவே கொசு ஸ்டாண்ட்ல கொசு இருக்குமா? ஒரு எறும்பு நினைச்சா 1000 யானையை கடிக்க முடியும். 1000 யானை நினைச்சாலும் ஒரு எறும்பு கடிக்க முடியுமா? காருக்குள்ள டயர் இருந்தா அது பேர் ஸ்டெப்னி. அதே டயரு நம்ம மேல இருந்தா நம்ம சட்னி.
உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? பஸ் ரூட்டில் பஸ்ஸு போகும், ட்ரெயின் ரூட்டில் ட்ரெயின் போகும், பீட்ரூட்டில் என்ன போகும்?
பீட்ரூட்ல பீட்ரூட் தான் போகும்.
நல்லா சமைச்சா பீட்ரூட் வாய்க்குள்ள போகும்.
கரண்ட் அடிச்சா ஷாக்கு, இந்த தருண் அடிச்சா ஜோக்கு.
நின்னா கூட உட்கார்ந்த மாதிரி ஒரு உயரம், ஆனா ஸ்டாண்டப் காமெடி பண்றாரு.
முதல்ல வந்து பானுமதி அம்மா காய்கறி கடை வச்சிருக்காங்க.
சரி.
அந்த கடையில் வந்து மண்வாசனை பாண்டியன் வந்து காய்கறி வாங்க வர்றாரு. ரெண்டு பேரும் எப்படி பேசுவாங்க அப்படின்ட்டு.
வணக்கம். காய்கறி கடை திறந்து ரொம்ப நாள் ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு? கத்திரிக்காய்க்கு வெண்டைக்காய்க்கு எவ்வளோ காய்கறிங்களா இருக்கு. காய்கறி வாங்குறதுக்கு யாருமே இல்லையே, யார் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கங்க.
யார் பா தம்பி?
நான் தாங்க மண்வாசனை பாண்டியன்.
சொல்லுப்பா.
ஏங்க காய்கறி வாங்க வந்திருக்கேன், சொல்லு வேணுங்கிறீங்க.
ஏப்பா காய்கறி வாங்கும் போது கொஞ்சம் கூட உனக்கு டிசிப்ளின்லாம் கிடையாது. இப்படி நில்லு மேன், இப்படி திரும்ப கிழக்கு பார்த்து நில்லு மேன்.
ஏங்க நான் தெரியாம தான் கேட்குறேன், காய்கறி வாங்க வந்தனா இல்லை மிலிட்ரி செலெக்ஷனுக்கு வந்தனா? ஏங்க இப்படி என்ன மிரட்டுறீங்க?
இல்லை மேன், எனக்கு எதுவுமே டிசிப்ளின் இருந்தால் தான் பிடிக்கும்.
நான் பிடிச்ச காய்கறி சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு கொடுங்க.
சொல்லு மேன். ஒவ்வொன்னா
உருளைக்கிழங்கு ஒரு கிழங்கு கொடுங்க.
உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட உனக்கு மூளை இல்லை மேன்.
ஆமாங்க.
உருளைக்கிழங்கு கேஸ்னு உனக்கு தெரியாது. ஏற்கனவே உனக்கு கேஸ் பிடிச்சி நின்றுட்டு இருக்கேன். உருளைக்கிழங்குல கொடுக்க முடியாது மேன்.
என்னங்க உருளைக்கிழங்கு கொடுக்க மாட்டீங்களா? அப்போ அந்த முருங்காயாவது கொடுங்க.
முருங்கக்கா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
கல்யாணம் ஆகலை.
இல்லைங்க.
கல்யாணம் ஆனவங்களுக்கு கொடுத்தாதான் மேன் முருங்கைக்காய் வேலை செய்யும். கல்யாணம் ஆகாதவங்க சாப்பிட்டா வேலை வந்துருமே. அதெல்லாம் கொடுக்க முடியாது.
என்னங்க உருளைக்கிழங்கு கொடுக்க மாட்டீங்க, முருங்காயை கொடுக்க மாட்டீங்க, அப்புறம் எதுக்குங்க கடை விற்க வச்சிருக்கீங்களா இல்லை பார்க்க வச்சிருக்கீங்களா? ஒன்றுமே எனக்கு புரியல. எனக்கு காய்கறி வேண்டாம், ஒரு கறி வேண்டாம். நான் வரேங்க.
நில்லு மேன்.
ஏங்க வரேங்க.
அட நில்லு மேன்.
வரேங்க.
நன்றி. அடுத்தபடியாக சார் சரோஜா தேவி அம்மா கடை வச்சுருக்காங்க. வாங்குறதுக்காக நம்ம விஜயகுமார் சார் வராரு. எப்படின்னு பார்ப்போம். விஜயகுமார் சார்.
கோபால், காய்கறி கடையில எவ்வளவோ காய்கறி இருக்குது. எந்த காய்கறி இருந்தாலும் வந்து வாங்கிக்கிங்க கோபால், வந்து வாங்கிக்கிங்க.
அது என்ன என்ன வர்ற போகிறவெல்லாம் கோபால் கோபாலுங்கிறீங்க, தனுஷ் பேசுகிறவெல்லாம் திவ்யா திவ்யாங்கிறா, PS Raghav பேசுகிறவெல்லாம் பருவத பருவதுங்கிறா. இதை தவிர எங்கள் பேரை உங்கள் வாயிலே வராதாங்கன்னு.
கோபால்னு சொன்னா தான் சரோஜா தேவி வாய்ஸே வருது கோபால், வாய்ஸே வருது. நான் என்ன பண்ண முடியும்?
தாய் வயிறு ஓர் இருந்தாலும் வாய் வயிறு ஒன் வேவேறுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பலாப்பழம் பறந்தாலும் வாழைப்பழம் பறந்தாலும் வெவ்வேறு கண்ணு.
உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணும்னு சொன்னீங்கன்னா அழகா தொடச்சி கழுவி உங்களுக்கு தராசுல நிறுத்து போட்டு குடிப்பேன் கோபால், நிறுத்து போட்டு குடிப்பேன்.
அந்த தக்காளி எனக்கு வேறு. அதெல்லாம் இருக்கட்டு, நீ என் ரமணிக்கு என்ன முறையாகுது?
எந்த அம்மனி கேட்குறீங்க?
என்னோட பொண்டாட்டிக்கு நீ என்ன முறையாகுது?
உங்களுடைய சம்சாரத்துக்கு நான் தங்கச்சி முறையாகுது கோபால், தங்கச்சி முறையாகுது.
அந்த தக்காளி செல்லாது செல்லாது.
வேற என்ன காய்கறி வேணும்னு சொல்லுங்க கோபால், வேற என்ன வேணும்?
எனக்கு அந்த பச்சை மிளகா வேறு.
சொல்லுங்க.
என்ற தம்பி பசுபதிக்கு நீ என்ன முறையாக வரு?
பசுபதிக்கு நான் வந்து அக்கா முறையாகுது கோபால், அக்கா முறையாகுது.
அந்த பச்சை மிளகா செல்லாது செல்லாது.
வேற எந்த காய்கறி, எவ்வளவோ காய்கறி இருக்கு, அதை பார்த்து வாங்கிக்கிங்க.
10 ஊருக்கு நாட்டம் பண்ணுற எனக்கே காய்கறி பற்றி சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச காய்கறி நீ வைக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துலேயும் 1 கிலோ போடு.
உங்களுக்காக ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு கிலோ போடுறேன். விலையை கேட்டுட்டு வாங்கிட்டு போங்க நாட்டாமே, வாங்கிட்டு போங்க.
இந்தா காசு.
என்ன இது இப்படி கொடுக்குறீங்க? செல்லாது செல்லாதுன்னு சொல்லிட்டு செல்லாத நோட்டை கொடுத்துட்டு போயிட்டீங்களே நாட்டாமே, செல்லாத நோட்டை கொடுத்துட்டு போயிட்டீங்களே. நான் என்ன
நாட்டாம பணத்தை மாத்தி கொடு.
யார் கண்ணது?
நன்றி. அடுத்தபடியாக சார் சுலைமணி அவர்கள் வந்து காய்கறி வாங்க வராரு. காந்திமதி அம்மா வந்து காய்கறி வியாபாரம் பண்ணாங்கன்னா எப்படின்னு பார்ப்போம்.
அடே என்ன பெத்த ராசா, என் கடையில கத்திரிக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு, பூசணிக்காய் இருக்கு, எவ்வளோ காய்கறி இருக்கு, யாருமே வெள்ளையே ராசா. டே
காந்திமதி பாபா.
காந்திமதி பாப்பா.
அடே எடுபட்ட சிரிக்கி, உன்னை கிளி கிளின்னு கிழிச்சு விட குளிச்சு யாரை பார்த்து பாப்பான்னு சொல்றேன் ஏன்டா?
16 வயதிலே படத்துல பார்த்த மாதிரியே இருக்கிற.
அடப்பாவி, என்னை புகழ்ந்து பேசுறியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராசா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பி, உன் கூட தவக்கலை வருவானே, அவன் எங்கடா?
தவக்கலைய வரும்போது பாம்பு முழுங்கிருச்சு.
அடே, நான் நடிகர் தவக்கலையை கேட்டேன்டா, நீ எந்த தவக்கலையடா சொல்ற?
Your honour.
என்ன பாப்பா, எங்க போலாம்?
நீங்க ஜட்ஜு.
ஓ சாரி.
இதோ அப்பாவியாக நின்று கொண்டிருக்கிறாளே, இவள் தான் மிஸ்டு கால் மீனாட்சி. இவள் ஒரு செகண்ட் ஹேண்ட்
அம்மா
செகண்ட் செல்போன் வைத்திருந்தால் என்று சொன்னேன்.
ஓ,
இவளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் your honour,
objection over ruled. சும்மா என்னை பார்த்து பேசக்கூடாது, அங்கே பாருங்க.
Your honour, தவமாய் தவம் இருந்து ஒரு செல்போன் வாங்கினார்.
ஆ,
அந்த செல்போனிலே பலருக்கு மிஸ்டாக கொடுத்து கடலை போட்டுக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல your honour, பொக்கிஷமாக காத்து வைத்திருந்தால் ஒரு 70 ரூபாயை.
Objection your honour. இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் நீங்கள் தவமாய் தவம் வந்து பொக்கிஷம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ஆமாம்
தவமாய் தவம் வந்து ஒரு கேஸை பிடிச்ச மாதிரி ஆகி போயிடும் அப்புறம் கடைசியில். வேணும்னா நீங்கள் வேற படத்தை பேர் யூஸ் பண்ணிக்கங்க போங்க.
ஆமாம் சார், போனால் போது, கொஞ்சம் விடுங்க. நீங்கள் சொல்ல வர்றது வந்து சொல்ல மறந்த கதைகள்னு நினைக்கிறேன். சொல்லுங்க இப்போ ஞாபகம் பண்ணு.
ஐயா, நீங்களும் கிளம்பிட்டீங்களே.
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இப்போ சில பேர் வெள்ளச்சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க, கருப்பாக இருப்பாங்க.
ஆமாம், கருப்பாக இருப்பாங்க.
அவர் பொக்கிஷன் பேர் வச்சு பொக்கிஷம் மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு.
படம் எடுத்திருக்காரு.
அது இப்படி ராங்காக யூஸ் பண்ணுறதை அவர் அப்ஜெக்ட் பண்ணுறாரு.
அதை வந்து மெயினாக இந்த கேஸில் மிக்ஸ் பண்ணாதீங்கன்றாரு.
ஆமாம்.
ஐயா, மிஸ்டு கால் கொடுப்பதே இவருடைய வாடிக்கை. வச்சிருக்க 70 ரூபா பேலன்ஸை ரொம்ப பொக்கிஷமாக காத்துட்டு வரனால தான் அப்படி சொன்னேன். அது மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட பொக்கிஷமாக வைத்திருந்த 70 ரூபாயை ஒரு சண்டாளன், ஒரு ஆண்மகன் இந்த அவளை பெண்ணின் செல்போனை பிடுங்கி இருக்கின்ற 70 ரூபாயை பேசி மிஸ்டு கால் கொடுத்து தன் தாயாருக்கே சொல்ல முடியாத அளவுக்கு நடுத்தருவில் விட்டு விட்டு சென்றான் அந்த சண்டாளன். அழாதே அழாதே. இப்படி தன் சொல்ல மறந்த அந்த கதையை தைரியமாக தன்னை ஏமாற்றி அந்த கயவனை கோர்ட்டில் நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வீரமாக, வீர பண்மணியாக, முக்கியமாக பாரதி கண்ணம்மாவாக வந்து நின்று கொண்டிருக்கிறார்.
இதை பாருங்கம்மா சகுந்தலா, இப்படியெல்லாம் எதுக மூனையில பேசி எப்படி வெற்றி கொடி கட்டிடலாம்னு கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க. நாங்களும் சேரன் சார் படம்லாம் நிறைய பார்த்துருக்கோம். கேஸ் என்னன்னு சொல்லுங்கம்மா.
Your honour, இந்த அவளை பெண்ணை ஏமாற்றிய அந்த நபர் இங்கு ஒய்யாரமா உட்கார்ந்திருக்கிறாரே, அந்த சிட்டி பாபு.
சார் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வாதாட நான் இருக்கேன். இப்படியெல்லாம் பொய் குற்றச்சாட்டு சொல்லி சிட்டி பாபுவை களங்கப்படுத்த முடியாது. நான் கேட்கிறேன் நீதிபதி அவர்களே, இந்த சிட்டி பாபுவின் அந்த களங்கம் இல்லாத பால்படி முகத்தை பாருங்க. அவரை பார்த்தா ஏமாத்துவாருன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஏன் உங்கள் முகத்தில் வடியவில்லையா?
இல்ல. அது மட்டும் இல்லை ஒரு ஆனர், சிட்டி பாபு சிட்டியிலே ஒரு மிக பிரபலமானவர், பணக்காரர், ஒரு அழகான வாலிபர்.
அவர் இமெயில் வசதியுடன் கூடிய 20,000 ரூபாய் செல்போன் வைத்திருக்கிறார். 20,000 ரூபாய் செல்போன் வைத்திருக்கும் எனது கட்சிக்காரர் கேவலம் ஒரு செகண்ட் ஹேண்ட் செல்லை, அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் செல்லை யூஸ் பண்ணார் என்பதே கடுமையான குற்றச்சாட்டு.
ஆப்செக்ஷன் your honour, நீங்கள் கேஸை திசை திருப்புகிறீர்கள்.
அப்படியா இல்ல, நான் மீனாட்சியை விசாரிக்கிறேன். ஏமா உன் பேர் என்னம்மா?
என் பேர் மீனாட்சிங்கய்யா.
முழு பேரை கேட்டேம்மா.
மிஸ்டு கால் மீனாட்சிங்க.
மிஸ்ரு கால் மீனாட்சி பேரை கேட்டீர்களா? மிஸ்ரு கால் மீனாட்சி. மிஸ்ரு கால் வர்றதுக்கு 1 ரூபா இருந்தாலே போதும். எதுக்காக செல்லுல 70 ரூபா பேலன்ஸ் வச்சிருந்தீங்க?
அப்பப்போ எதாவது இருந்தாலும் மிஸ்டு கால் கொடுப்பேங்க.
சரி, அதை விடுங்க, உங்களால பதில் சொல்ல முடியாது, அதை விடுங்க. இதோ உட்கார்ந்துருக்காரு எனது கட்சிக்காரர் சிட்டி பாபு அவர்.
இன்னொன்று சொல்லணும், இந்த பாயிண்டை நீங்கள் புரியுங்க.
சொல்லுங்க.
அவங்க வச்சிருந்த செல்லு வந்து ஆன் ஆஃப் சுவிட்சே ஒர்க் ஆகாது.
ஆஹா, பாத்தீங்களா, ஒரு ஆப்பான செல்ல பேசினாருன்றதே பெரிய கடுமையான பொய்.
ஆ
அது மட்டும் இல்ல, இருங்க, அடுத்தடுத்த பாயிண்ட் இப்படி எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருங்க.
ஓகே.
இந்த வாரேன். அது மட்டும் இல்லாம எனது கட்சிக்காரர் சிட்டி பாபுவை முத முதல்ல எங்க பார்த்தேன்? சாந்தோம்லையா மெரினாவிலையா? எந்த பீச்சில்?
பீச்சில் இல்லைங்க, லாட்ஜில்.
பாத்தீங்களா, முதல் சந்திப்பே லாட்ஜில் நடந்திருக்கு. இந்த பெண்ணுடைய நடத்தை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்குங்க.
முதல்லலாம் அப்பாங்க வந்து அம்மாவை திட்டுவாங்க, அம்மா பயப்படுவாங்க. ஆனால் இப்பெல்லாம் அம்மாங்க வந்து அப்பாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பா பயப்படுவாங்க. இப்படிதான் ஒரு அம்மா கவலையோடு சொன்னாங்க. பஸ்ல ஏறும்போது என் வீட்டுக்காரரு விழுந்துட்டாரு. ஐயோ, அப்புறம் என்னாச்சுடி? சமையல், வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே செய்யறதா போச்சு. இந்த தீபாவளி வந்தாலே பெரிய பிரச்சனையா போச்சு. என்னடி தீபாவளி வந்தா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீ என்னடி பிரச்சனைன்னு சொல்ற? என் வீட்டுக்காரரு பட்டு வேஷ்டியும் பட்டு செட்டியும் எடுத்து குத்தாரா வேலைக்கு சமைச்சு போடுவோன்னு சொல்லிட்டாரு. அநியாயத்துக்குனாலும் இந்த அப்பாங்க ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிதான் ஒருத்தர் சொன்னாரு, கையில காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டா, அதெல்லாம் சுத்த போய் என் கையில காசு இருந்து கூட என் பொண்டாட்டி என்னை மதிக்கிறதே இல்லை, நல்லா மெதிக்க தான் செய்யறா. ச்சே, என் பொண்டாட்டி போற போக்கே சரியில்லை. ஏங்க என்னாச்சு? சீரியலை புருஷ பொண்டாட்டிக்கு பிரச்சனைன்னா கூட கோச்சிக்கிட்டு அப்பா வீட்டுக்கு போயிடுறா. எங்கள் வீட்டில் நான் என் பொண்டாட்டிக்கு நான் தான் சமைச்சு போடுவேன், நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. எங்கள் வீட்டில் என் பொண்டாட்டி தான் எனக்கு சமைச்சு போடுறான். தைரியசாலிகள் ஆண்களா பெண்களான்னு ஒரு பட்டிமன்றம் வச்சாங்க. அதுல நடுவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு? பொண்டாட்டி ஊர்ல இல்லாதப்போ ஆண்களே தைரியசாலிகள் சொல்லிட்டாரு. என்ன நைட் அவர் வீட்டுக்கு போகணும்ல?
அந்த கவர்ச்சிக்காரங்க அந்த கவர்ச்சி அடிக்க தும்புற அப்போ கூட கவர்ச்சி இருக்கும். எப்படி சொல்றீங்க? எல்லாரும் ஆச்சு ஆச்சுன்னு தும்புவாங்க, ஆனா இவங்க மட்டும் ஈச்சு ஈச்சுன்னு தும்புவாங்க. அந்த கடைக்காரரு வெடிக்காத பட்டாசெல்லாம் என் தலையில கட்டிட்டாரு. அதுக்காக சந்தோஷப்படுங்க. வெடிக்கிற பட்டாசெல்லாம் உங்க தலையில கட்டியிருந்தா உங்க தலை என்ன ஆயிருக்கும்? ஞாபகம் மட்டுனால எனக்கு 50 ரூபாய் நஷ்டம். எப்படி நஷ்டமாச்சு? விக்கு போட்டுறத மறந்து சலூன்ல போய் முடி வெட்டிக்கின்னு வந்துட்டேன். இன்னொருத்தவங்க சொன்னாங்க, கையில் அடிபட்டு எலும்பே முறிஞ்சிருக்கு, இந்த நேரத்தில் கூட இவ்வளோ பந்தம் பண்றானே. ஏங்க என்னாச்சு? அவனோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான கலர்லயே மாவு கட்டு போடணுமா?
ஜெய் ஜெகதால சகரிபா.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
சாமி உங்கள்கிட்ட ஒரு பரிகாரத்துக்காக வந்திருக்கேன் சாமி.
கேளு.
என் பொழப்பே நடு ரோட்டில் பஸ்ஸு போனால் தாங்க நடக்கும்.
நடு ரோட்டுல பஸ்.
ஆ ஆ சாமி, அது இல்லை சாமி, ஹைவேல வந்து ஒரு மோட்டல் வச்சுருக்கேன்.
அப்ப என்ன பஞ்சர் கடை வச்சிருக்கியா? மோட்டல் கடை.
ஆமாங்க, ஆனால் எதிர்பார்த்த அளவு ஓட்டம் இல்லை.
ம்
அது நல்லா ஓடுறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொன்னீங்கன்னா செஞ்சு பொழைச்சிக்குவேன் சாமி. ம்
உன் மோட்டல்ல ஒரு மொட்டை மாடி இருக்கா?
ஆமாம் சாமி, இருக்கு சாமி, இருக்கு சாமி.
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
ஆ
அந்த மோட்டல் மொட்டை மாடியில் ஒரு முதலைக்கும் முள்ளமன்றிக்கும் ஒரு முதலிரவு நடத்திப்பார்.
ஆ ஆ ஆ
ஓ மோட்டல் டோட்டலா மாறும்.
ஏங்க, முதலைக்கு முள்ளமன்றிக்கு முதலிரவு நடத்தணுமா?
ஆமாம்.
இது யார் சொன்னது?
ஆனா இதை நான் சொல்லலப்பா, சித்தர் சொன்னார்.
ஆ, என்ன சொன்னாரு?
சுருட்டு சித்தர் சொன்னார்.
என்ன சொன்னாரு?
மோட்டலுக்குள் புகுமா முதலை, மோட்டலுக்குள் புகுமா முதலை, உள்ளம் ஒன்றியோடு முதலிரவு கண்டால் பெருக்குமே முதலை.
ஆ ஆ
சுருட்டு சித்தர் சொன்னார்.
ஆ சொல்லிட்டாரா அவரு? அப்ப சித்தர் சொன்னா சரியா தாங்க இருக்கு.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஜெய் ஜெகதால சகரிபா.
ஆ சரிங்க சரிங்க. அப்ப நான் புறப்பட்டுமா?
சாமி வணக்கம்
வா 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 வா.
சாமி. என் பேர் ஆண்டி எப்பங்க.
ஆண்டியப்பன் பேரே கேவலமா இருக்கு.
ஆமாங்க. என்ன பண்ணுறதுங்க, ஆண்டிப்பட்டியில் பிறந்தங்க நான்.
சொல்.
என்ன விளங்காத நேரமோ தெரியலிங்க சாமி. வயக்காட்டில் எது போட்டாலும் விளைய மாட்டேங்குது. பெருச்சாளி தொல்லை தாங்க முடியல சாமி.
பெருச்சாளி தொல்லை.
ஆமாம் சாமி, எதை போட்டாலும் தின்றுது சாமி.
உங்ககிட்ட பெருச்சாளி தொல்லை.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஆச்சரியமா இருக்கு.
என்ன செய்யறதுன்னு தெரியல சாமி.
சரி, ஓ விவசாயம் நல்லா இருக்கணும், கவலைப்படாத.
ஆமாம் சாமி.
பெருச்சாலிக்கும் ஒரு பெங்குயினுக்கும் கல்யாணம் பண்ணி வை.
ஆ என்ன சாமி?
பெருச்சாலிக்கும் ஒரு பெங்குயினுக்கும் கல்யாணம் பண்ணி வை.
ஏன் சாமி பெங்குவனிக்கு நான் எங்கே சாமி போகிறது?
பெருச்சாலி எங்க இருக்கு?
பெருச்சாலி நம்ம ஊர் ஆண்டிப்பட்டியில் இருக்கு, அண்டார்டிகாவில் இருக்கு.
ஆண்டிப்பட்டியில் இருக்கு. பெங்குயின் எங்க இருக்கு? பெருச்சாலியை பெங்குயினுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தேனா அந்த பெருச்சாலி மறு வீட்டுக்கு போகணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அண்டார்டிகா போகணும்.
எங்க போகணும்? அண்டார்டிகாவுக்கு போகும்போது அந்த பெருச்சாலி அது மட்டுமா போகும்?
அது போகாது.
சுத்தி இருக்க வயலில் இருக்கிற அத்தனை பெருச்சாலிகளையும் கூட்டிட்டு மறு வீட்டுக்கு போகும்.
ஆமாம் சாமி,
அண்டார்டிகால குளிர் -டிகிரி.
ஆமாம்.
அங்க ஒரு பெருச்சாலிகள் எல்லாம் விரைச்சி செத்து போகும்.
ஆ
ஓ விவசாயம் தலையெடுக்கும். சரிதானா?
ஆமாம் சாமி, ஏதாவது பரிகாரத்துக்கு ஏதாவது கொடுங்களேன், வயலில் கட்டி வைக்கிற மாதிரி.
பரிகாரம் இந்த கண்ணாடியை கொண்டு போ, என் முன்னாடி நிக்காத.
சரி சாமி, சரி சாமி.
ஜெய் ஜெகஜால சகுனி.
வேற சனிகினி வந்துடாத சாமி, இதை மாட்டினா எதுவும் முனிகினி வந்துடாத.
இது இந்த சனி இருக்கும் போது எந்த முனி வராது.
ரொம்ப நன்றி சாமி.
ஓ சுரே சுஸ் வா வா சொல்லு.
இருந்தாலும் சாமி, எனக்கு கல்யாணம் பண்றதுக்காக ஒரு 10-15 இடத்துல பொண்ணு பார்த்தோம், ஒன்றுமே அமையலை.
ம் ம்
அப்புறம் ஒரு வழியாக ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சு, அதையும் கட்டி 7 வருஷம் ஆச்சு சாமி.
சரி. ம்
ஆனால் ஒரு பிள்ளை பாக்கியம் இல்லை சாமி. நானும் இங்கிலீஷ் வைத்தியத்துலேருந்து சித்த வைத்தியம் வரை இறங்கி பார்த்துட்டேன், ஒன்றும் வாய்ப்பு இல்லை சாமி. உங்ககிட்ட ஏதாவது பரிகாரம் இருந்துச்சுன்னா.
பிள்ளை பாக்கியம் ஒன்று செய்.
ஆமாங்க, நீங்கள் தான் சாமி அதுக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும்.
சரி ஏய் ஒன்று செய்.
ஆ ஆ
ஒரு குறைச்ச விலைக்கு ஒரு கொரில்லா குரங்க வாங்கு.
ஆ
அதை குப்புற பொடுக்க போட்டு கோவட்டிலே குத்து, உனக்கு குழந்தை பிறக்கும்.
ஏன் சாமி, குரங்க பெட்டில் போட்டு குத்துனோம்னா குழந்தை பிறக்குமா?
ம் பிறக்கும்.
அப்படி பிறக்கலைன்னா?
அப்படி பிறக்கலைனா அந்த குரங்கை கூட்டிட்டு குஜராத்ல போய் செட்டில் ஆகு.
ஆ ஏன்?
உன் மூஞ்சியும் அந்த குரங்கு மூஞ்சி ஒரே மாதிரி தான் இருக்கும். உன் குழந்தை நினைச்சு அவங்க நம்பிடுவாங்க.
அடடா, சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரி.
ஜெய் ஜெகதால சாகரி பாபா சுரேஷ் சுஸ்.
காதலன். அடுத்து மலையாளத்தில் ஒரு ஃபிலிம் சார், இது ரொம்ப ஹிட் ஃபிலிம். ஆனால் தமிழ்னு கூட டப்பிங் வந்திருக்கு. இது ஒரு மோகன்லால் சார் யோதா அப்படிங்கிற ஃபிலிம், ஒரே ஒரு ஃபிலிம் தான் மலையாளத்தில் ஏஆர் ரஹ்மான் சார் பண்ணியிருக்கேன். அதில் அருமையாக ஒரு ஃப்ளூட் ஒரு பீட் இருக்குது, அது கூட நான் இங்கே வாசிக்கிறேன். அது அந்த எஃபெக்ட்டு சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்புறம் இங்கிலீஷில் ப்ரே ஃபார் மீ பிரதர் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் ஆல்பம் பண்ணியிருக்கேன்.
Pray for me, brother. Pray for me, brother. Looking for to bring back life. Will it be every pain on by my side? Something in my life. For you such a to be kind.
அப்புறம் ஹிந்தியில் வந்து தால் அப்படின்னு ஒரு ஃபிலிமில், அதில் எப்படின்னா ஒரு சின்ன ட்ராப் வேணும், அதில் இருந்து ஒரு மியூசிக் வரும். தும் தன தும் தன, அதில் ட்ராப்பில் தான் ஸ்டார்ட் பண்ணும்.
தும் தனனம் தனனன தும் தன தும் தன தும் தன.
இப்படி போயிட்டுருக்கேன். ஆனால் இப்போது ஸ்லம் டாக் வரைக்கும் ரீச் ஆச்சு. ஸ்லம் டாக் இப்போது ரீசெண்டாக வந்த ஸ்லம் டாக் ஃபிலிமோட அந்த மியூசிக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தவறாம நம்ம Asathal TV யை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.